ஹாய் வியூவர்ஸ், நம்ம சேனலுக்கு வர எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். நன்றி கலந்த வணக்கம் வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இதை இப்படி செஞ்சால் தான் இதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இல்லைனாக்கா கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் வந்து போகிறோம், ஒரு தேங்காய் சோடம்பத்தி கொடுக்குறோம், சாமியை கும்பிட்றோம், விளக்கு போடுறோம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னாக்கா இறைவனுக்கு உண்டான நைவேத்தியம் அபிஷேகத்தை நம்ம செய்யணும். அப்படி செஞ்சால் தான் நமக்கு பலன் உண்டு. ஒவ்வொரு அபிஷேகத்தை நம்ம செய்யும்போது அந்தந்த அபிஷேகம் எந்த பொருளை வச்சு செய்கிறோமோ அந்தந்த பொருளுக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. அது என்னென்னங்கிறத விளக்கம் பார்க்கலாம் வாங்க. தர்ப்பையோட கலந்து கங்கையில், அதாவது கங்கை நீரில் தர்ப்பையை கலந்து அபிஷேகம் செஞ்சால் பிரம்மலோகம் அடைஞ்ச பலனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தர்ப்பையோட அபிஷேகத்தோட பலன் இருக்குது. அதே போல் 1000 கோடி வருஷங்களில் சிவனுக்கு நெல் அபிஷேகம் செஞ்சால் 1000 கோடி வருஷங்களில் செஞ்ச பாவங்கள் அதோட கரைஞ்சி போகும்னு சொல்லி இருக்குது பலன். இந்த நெல் அபிஷேகம் தொடர்ந்து 21 நாள் செஞ்சால் அந்த 21 தலைமுறையில் சிவனோட அனுகிரகம் இருக்குங்கன்னு சொல்லி அதுக்கான பலன் உண்டு. அதே போல் எந்திரத்தோட உதவி இல்லாமல் தன்னோட கையாலே பதப்படுத்தி தயாரிக்கக்கூடிய வாசனை திரவியம், வாசனை தைலத்தை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சால் சிவனோட சிவபதம் கிடைக்குங்கிறது இன்னொரு பலன். அதே போல் பசும்பால் கொண்டு அபிஷேகம் செஞ்சால் 1000 பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். அதே போல் தயிர் கொண்டு அபிஷேகம் செஞ்சால் பாவங்கள், பீடைகள், வினைகள் யாவும் மாய்ந்து ஒழிந்து சிவபதம் அடைவார்னு சொல்லி அதுக்கு பலன் உண்டு. அதே போல் தேன், சுத்தமான தேன் அபிஷேகம் செய்தோம்னா மேன்மை மிகுந்த அக்னி லோகத்தை அடைவார் அப்படிங்கிறது ஒரு பலன். அதே போல் கரும்பு சாறில் அபிஷேகம் செஞ்சால் வித்யாதாரர்கள் வசிக்கும் புனித லோகத்தை அடைந்து பயன் உறுவார் அப்படிங்கிறது இன்னொரு பலன். பச்சை கற்பூரத்தை வச்சு அதை அகிலுடன் சேர்த்து அபிஷேகம் செஞ்சால் சிவபதத்தை அடையலான்னு சொல்லி இப்படி ஒரு பலன் இருக்குது. அதே கைகளால் அரைச்சி குழைச்ச சந்தனத்தை கொண்டு அபிஷேகம் செஞ்சால் கருணை மிக்க கந்தர்வ லோகம் அடையும் பாக்கியம் கிட்டும். அதே போல் வாசமிகு மலர்களால் தண்ணீரில் கலந்து அபிஷேகம் செஞ்சால் சூரிய லோகம் அடையலாம் அப்படிங்கிறது ஒரு பலன் உண்டு. அதே போல் வந்து சொர்ணம், அதாவது தங்க ஆபரணத்தை வச்சு அபிஷேகம் பண்ணினா குபேரலோக பாக்கியம் கிட்டும். ரத்தினம் கலந்த நீர்னால் அபிஷேகம் செஞ்சால் இந்திரலோகம் அடையும் பாக்கியம் கிடைக்கும். சுத்தமான பருத்தி ஆடையால் வடிவமைக்கப்பட்ட சுத்தமான நீரினால் அபிஷேகம் செஞ்சால் வர்ணலோகம் அடையும் பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிறத அந்த அபிஷேக பலன்கள் எல்லாமே சொல்லுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.